World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
தனம் என்னும் இரண்டாம் பாவகம். தனம்னாவே நம்ம என்ன சொல்லுவோம்? பணம்னு சொல்லுவோம் இல்லையா? செல்வம்னு சொல்லுவோம். அப்போ இது வந்து யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு விஜயமாக வராரு எங்கள் நிர்வாகக்குழு உறுப்பினர் விஜயகுமார் அவர்கள். இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழனியில் மிகவும் அற்புதமாக நம்ம நிறைய ஒவ்வொரு எங்கள் குரூப்பில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நவரத்னங்களை வந்து அதி அற்புதமாக கையாளக்கூடிய நபர் அவர். வந்து பார்த்திங்கன்னா பணம் என்னும் இரண்டாம் பாவகத்தை பற்றி அருமையாக உங்ககிட்ட இப்போ பேச இருக்கிறார். வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த 28வது கருத்தரங்கில் வந்து பார்த்திங்கன்னா பணம் அப்படின்ற இது வந்து தலைப்பு எடுத்திருக்கோம். பணம் என்னும் இரண்டாம் பாகம். எதுக்கு இந்த தலைப்பு எடுத்திருக்கோம்னா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அருளல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்றனால பொதுவாக ஒரு ஜோதிடர் நம்ம அணுக வராங்கன்னா ஃபஸ்ட்டு பொதுவாக அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி அப்படின்னா கல்வி. அந்த ஆரம்ப கல்வியே பார்த்திங்கன்னா இரண்டாம் பாவம் தான். அப்போ இந்த அடிப்படைக்கு வந்து இந்த இரண்டாம் பாவமான கல்வித்துறை அதுவும் தேவைப்படும். ஏன்னா ஒரு அடிப்படை கல்வி இருந்தால் தான் குறைஞ்சபட்சம் அவருக்கு ஒரு குறைஞ்சபட்ச ஊதியம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு அவர் டெவலப் ஆக முடியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டாம் பாவத்துக்கு கூடிய என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனம், வாக்கு, செல்வம், குடும்பம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேத்திரம் அப்படின்றது, நேத்திரம் அப்படின்னாலே கண், அந்த பகுதியை குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இரண்டாம் பாவத்தில் வந்து நம்ம அச்சய தீதி எப்போ இதெல்லாம் பொன் பொருள் நவரத்னங்கள் இதை குறிக்கக்கூடிய பாவம் வந்து இந்த இரண்டாம் பாவம் தான். அப்போ இந்த இரண்டாம் பாவம் வந்து பொதுவாக எப்படி எல்லோரும் வேலை செய்யணும்? அப்போ இந்த இரண்டாம் பாவத்தை இயக்கினால்தான் நமக்கு வருமானம், ரெகுலர் வருமானம்ன்றது இந்த இரண்டாம் பாவம் தான். அப்போ இந்த இரண்டாம் பாவம் வந்து பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் பாவம் ப்ளஸ் இரண்டாம் பாவத்துக்குரிய அதிபதிகள் 6, 8 இந்த தொடர்பு வந்துச்சுன்னா அவங்க வந்து உழைப்பு வந்து வீண் போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து இரண்டாம் அதிபதியோட ஆறாம் இடத்துல இருந்துச்சுன்னா அவங்க ஒரு கடனை நோக்கியே தான் சென்றுக்கிட்டு இருப்பாங்களே தவிர கடைசி வரைக்கும் அவங்கள அந்த கடனை அடைக்கவே முடியாது. அதே மாதிரி எட்டாம் பாவத்தோட தொடர்பு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நடக்கும்னா அவங்க ஏதாச்சும் ஒரு பேர் இழப்பு, அந்த இழப்பு சந்தித்து தான் அடுத்து அவங்க தொழிலில் முன்னேற்றமே அடைஞ்சிருப்பாங்க. இதுதான் அது ரிலேட்டடாக வரக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் பாவகம் அப்படின்றது நம்ம குடும்பத்துக்குள்ளே ஒரு குடும்பத்துக்காக தான் அந்த பொருள் சேர்க்குறோம், குடும்பத்துக்காக தான் நம்ம பணம் சம்பாரித்து அவங்களுக்காக செலவழிக்கிறது தான் இந்த குடும்பம். அப்போ அந்த குடும்பத்தை வந்து யார் ஒருத்தர் நல்லா கவனிச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த பண வசதி வந்து அதிகரித்துக்கிட்டே இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா சம்பாதிப்பாங்க, ஆனால் பணத்தை வந்து குடும்பத்துக்கு செலவு பண்ணாமல் வேஸ்ட்டாக செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா எவ்வளோ செலவு சேர்த்தாலுமே அந்த குடும்பத்துக்குள்ளே சேர்க்கவே முடியாது. இதுதான் இப்போ பொதுவாக நம்ம ரெண்டாம் அதிபதி அப்படின்னா ரெண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய பாவம் 1ல் இருந்துச்சுன்னா அந்த அவங்க ஜாதகம் எப்படி இருக்குன்னா அவங்க நல்லா படித்தவங்களா இருப்பாங்க, ஓரளவுக்கு நல்லா வேலையிலும் போகக்கூடியவங்க. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி 2லேயே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாக்கு பலிதம் இருக்கும், நல்ல ஒரு ஞானமும் அறிவு இருக்கும், அவங்களுக்கு வந்து நல்ல படிப்பு வந்து ஓரளவுக்கு மேன்மையும் கொண்டு வந்துடுவாங்க. அதே ரெண்டாம் அதிபதி 3ல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து புகழ் கீர்த்தி இதெல்லாம் கிடைக்குமே தவிர எல்லாம் கிடைச்சாலும் அவங்களுக்கு அவங்க மன ஓட்டத்தில் வந்து நிம்மதி கிடைக்காது. நம்ம என்ன தான் புகழ் அடைஞ்சிருக்கோம், நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்தாலுமே அவங்களுக்கு சரியாக கிடச்சிருக்காது. அதே ரெண்டாம் அதிபதி 4ஆம் வீட்டில் இருந்துச்சுன்னா அவங்க நல்லா படித்து நல்ல ஒரு பெரிய உயரத்துக்கு போய் நல்ல சுகமான வாழ்க்கைக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி வந்து 5ல் இருந்தார்னா அவங்களுக்கு பூர்வீக சம்மந்தமான எல்லாமே கிடச்சிருக்கும், நல்ல ஒரு அந்தஸ்துக்கும் போட்டுருவாங்க. ஏன்னா இந்த ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் பாவம் எப்படின்னா திரிகோணம் கேந்திரம் அந்த வீட்டில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பில் இருப்பாங்க. அதே தவிர 6, 8ல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த சரியான அமைப்பு வராது. அதுக்கடுத்து நம்ம ஆரம்பத்துலேயே நான் சொன்ன மாதிரி தான் ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா 6ல் இருந்தாருன்னா அவங்க ஒரு கடனை நோக்கி தான் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. லைஃப் எண்டு வரைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு கடனை வாங்க அடுத்து அதை அடைக்க, அடுத்து கடனை வாங்க அதை அடைக்க, அப்படி தான் போயிட்டுருப்பாங்க. அதே ரெண்டாம் அதிபதி 7ல் இருந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய மனைவி அப்புறம் அவங்கள சம்மந்தமாக பார்த்திங்கன்னா அவங்க வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப செல்வம் செல்வாக்கு ஏறிக்கிட்டே போயிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அந்த ஏழாம் அதிபதியில் இருக்கிறனால அவங்களுக்கு அதிகமாயிரும். அதே ரெண்டாம் அதிபதி 8ல் இருந்தார்னா அவர் வந்து ஒரு பேர் இழப்பு செஞ்சது, அவமானப்படுறது இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இது அவர் அதிகமாக அசிங்கப்பட்டே வருவாங்க. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி 9ஆம் பாவத்தில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது நல்ல ஒரு அமைப்பை தான் கொடுக்கும். எல்லாமே ஒரு நினச்ச நேரத்தில் ஒரு வேலை கிடைக்கிறது, திருமணம், இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக கிடச்சிரும். அதே ரெண்டாம் அதிபதி வந்து 10ல் இருந்தார்னா அவர் நினச்ச தொழில் எட்டுவார். அவர் எந்த வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாரோ அந்த வேலைக்கு போய் சேர்ந்து அது மூலிமா வருமானம் ஈட்டுறது தான் அந்த ரெண்டாம் அதிபதி 10ல் இருக்கக்கூடியது. அது 2 11ல் இருக்கிறது இன்னும் மிகப்பெரிய யோகம். ஏன்னா அவங்க மிகப்பெரிய செல்வந்தராக தான் கண்டிப்பாக இருப்பாங்க அந்த இதில். அதே வந்து 2ல் 12ல் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வெளிநாட்டு போய் படிக்கிறது, வெளிநாட்டு போய் வேலை செய்கிறது, இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டில் ரெண்டாம் அதிபதி வீட்டில் வந்து குரு இருந்தார் அப்படின்னா குரு மட்டும் தனிச்சிருந்தார்னா அந்த காரகபாவம் வந்து அவங்களுக்கு வந்து கெட்டு போயிடும். ஆனால் மற்றபடி படிப்பு வேலை இதெல்லாம் கிடச்சிருக்கும். பட் அந்த காரகம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு சில ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். இதே வந்து ரெண்டாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதன் இருந்தார் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்ரு, அப்புறம் கணக்கு, டியூஷன், இந்த மாதிரி மேக்ஸ் இருக்கிறவங்க, மேக்ஸில் நல்லா வரவங்க, அதே மாதிரி இந்த மாதிரி ஜோதிடம் நல்லா வரக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீட்டில் வந்து புதன் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே ரெண்டாவது வீட்டில் வந்து சனி இருந்தார்னா அவர் நல்லதே சொன்னாலும் அவருக்கு வந்து கெட்ட பேர் தான் உருவாக்கும். அப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீட்டில் வந்து சந்திரன் இருந்தாங்கன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அவங்க பேசக்கூடியதுமே இனிமையாக தான் இருக்கும். அதே ரெண்டாவது வீட்டில் வந்து ராகு இருந்தார் அப்படின்னா அவங்க எவ்வளோ டேலண்ட்டாக அவங்களோட தேவையை வந்து ராஜதந்திரமாக பூர்த்தி செஞ்சுவாங்க. ஏன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கலை நயத்தோடு பேசக்கூடிய இதை வந்து கொண்டு வந்துடும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா செல்வந்தராக தான் இருப்பாங்க ஆல்ரெடி. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய மனைவியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அமைப்புள்ள அமைப்பு வருவாங்க. ஏன்னா ரெண்டாம் வீடுன்றது வந்து அந்த எதிர்பாலினத்தில் வரக்கூடிய மனைவியோட ஆயுளை குறிக்கக்கூடியதும் இந்த ரெண்டாம் பாவம் தான். இப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரெண்டில் இருக்கக்கூடிய வந்து சூரியன் இருந்தாங்கன்னா அவங்க எப்பயுமே பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு வீடு ப்ளஸ் வெளியில் எங்கே இருந்தாலுமே ஒரு ஆளுமை திறனோடு இருப்பாங்க. ஏன்னா அவங்க எப்பயுமே அவங்களுக்கு சப்போர்ட்டாக அந்த வீட்டோட ஆண் வாரிசு வந்து எப்பயுமே இருப்பாங்க. அவங்கள அப்பாவாக இருக்கட்டும், அவங்க தாத்தாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்க தான் ரெண்டு இருக்கக்கூடிய அந்த சூரியன் வந்து இருந்தாருன்னா அந்த இது கொண்டு அவங்களுக்கு வந்து அந்த பக்கபலமாகவே இருந்துட்டு வருவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டில் வந்து கேது இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு பொதுவாகவே கேது இருந்துச்சுன்னா வாக்குப்பளிதம் அதிகமாகவே இருக்கும். அப்போ இந்த வாக்குப்பளிதம் அதிகமாக இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த ரெண்டில் கேது இருக்கவங்களுக்கு ஒரு சில பிரச்சனை என்ன, திருமண தடை மட்டும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இதுதான் அந்த இது. இப்போ ரெண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய பார்த்து இயக்கணும்னா பணம் வரும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுய ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த ரெண்டாம் அதிபதி வந்து 6 8 சம்மந்தம் இல்லாமல் இருந்தால், இல்லை சுபர் பார்வையில் இருந்தால் நல்லா இருக்கும். அசுபர்கள் பார்வை இருந்துச்சுன்னா நமக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டது தான் நடக்கும் அந்த திசாபுத்தி காலகட்டங்களில். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் அதிபதிக்குரிய என்ன சாரம் வாங்கியிருக்காங்க, இல்லை அது எந்த பார்வையில் குரு பார்வை இருக்கா, இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு நமக்கு என்ன தேவையோ அதற்குண்டான நவரத்னங்களோ இல்லை உபரத்னங்களோ நீங்கள் இயக்கினாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரெகுலர் வருமானம் வர ஆரம்பிச்சிடும். இந்த ரெகுலர் வருமானம் வரக்கூடிய அமைப்பில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நவரத்னங்களை செக் பண்ணிட்டு போடுற காட்டிலையும் உபரத்னங்களை செக் பண்ணாமல் போடுறதுக்கு வந்து ஒயிட் ஜிர்கான் போடலாம், எல்லோ ஜிர்கான் போடலாம், க்ரீன் ஜிர்கான் போடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமித்திஸ்ட் போடலாம். அதுக்கடுத்து வந்து குரு வந்து கனக புஷ்பராகம். நான் ஏற்கனவே சொன்னேன், ரெண்டாவது வீட்டில் குரு மட்டும் இருந்தாருன்னா அப்போ மட்டும் குருவை ஆக்டிவேட் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது காரபாவ நாஸ்தி வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும் போது கொஞ்சம் வாழ்க்கை சுமாராக போக ஆரம்பிச்சிடும். நார்மலாக போயிட்டு இருந்தது இன்னும் கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் அதை மட்டும் செக் பண்ணிட்டு போடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய 8 கூடையவர் இருந்தாருன்னா அப்பையும் அந்த அது ரிலேட்டடாக எதுவும் ஆக்டிவேட் பண்ணிடாதீங்க. அப்போ வந்து நமக்கு பாதகத்தை தான் கொடுக்கக்கூடியது. ஸோ அப்போ வந்து ஒரு பணத்தை நம்ம இயக்கணும்னா அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி கூடிய வீடு அவர் யார் சாரம் வாங்கியிருக்காருன்றதை பார்த்துட்டு நம்ம அதுக்குண்டான விஷயத்தை செஞ்சோம்னா நிச்சயம் ரெகுலர் வருமானன்றது ஒரு அமைப்பில் வரும். நம்ம இன்றைக்கி காலகட்டங்கள் கூடி பார்த்திங்கன்னா நிரந்தர வருமானம் ஒன்று இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு லைஃப் ரன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போ அந்த ரெண்டாம் வீட்டுக்குரிய ஒரு கிரகங்களாகட்டும், ரெண்டு வீட்டுக்குரிய ஒரு அதிபதியாகட்டும், அவங்கள எப்படி இயக்கணும்னா இனி எளிமையாக இயக்கணும்னா அதுக்குண்டான கோயிலுக்கு போயிட்டோம்னா ரொம்ப எளிமையாக போயிடும். இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ பேசும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அடுத்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை தான் இயக்க சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த ரெண்டாவது நட்சத்திரம்ன்றது தான் வருமானமே. நம்மளோட செயல்கள் முன்னேற்றம் எல்லாமே அந்த நமக்கு ஜென்ம நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துக்குரிய பொருட்களை உபயோகித்தாலே நமக்கு வருமானம் கிடச்சிரும். அதே மாதிரி தான் நம்ம சுயஜாதகத்தில் லக்கணத்துக்கு அடுத்த வீடு ரெண்டாம் அதிபதி. அந்த ரெண்டாம் அதிபதி கூட இருக்கக்கூடிய என்ன இருக்கோ அந்த அதிபதிக்கு உண்டான பாவங்களை நீங்கள் இயக்குனாலே போதும். அது நவரத்னங்களாகட்டும் இல்லை கோயில்களாகட்டும் அதற்குண்டான உணவுப் பொருட்களாகட்டும், இதை நீங்கள் அடிக்கடி உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து பணம் வந்து நமக்கு மென்மேலும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம ஒரு லைனில் சிம்பிளாக சொல்லி முடிச்சிடலாம். இதை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அதோட வருமானம் வருதா வரலையான்றது நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இயக்குனங்கள் மட்டும்தான் முடியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நான் சொன்னதை வந்து இயக்கி பாருங்கள். நம்ம ரெண்டாம் அதிபதி இயங்கி இயங்கி பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், நம்மளோட பலன்கள் நமக்கே தெரியும் ஜாதகத்தில். ஏன்னா அந்த ஒன்லைன் தான் சொல்லியிருக்கேன், எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் எப்படி இருக்குன்றது செக் பண்ணிக்கோங்க. இந்த வாய்ப்பை அளித்த எங்களது குருநாதர் அவர்களுக்கும் டாக்டர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும் நன்றி. எங்கள் 27 நட்சத்திரம் மற்றும் சேவைக்குழு அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9688991185. நன்றிங்க.
ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்னாவே முதல்ல என்னென்னா ஜோதிடர்களுக்கு வந்து வாக்கு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஐயா சொன்ன மாதிரி நம்ம வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் எந்த பாவம், அந்த எந்த பாவம், அந்த பாவத்தோடைய அதிபதி எந்த வீட்டில் இருக்கார், அதை பார்த்து அது சார்ந்த பொருட்களையும் அது சார்ந்த வார்த்தைகளையும் நீங்கள் வந்து உபயோகப்படுத்த பழகிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களை மிகப்பெரிய அளவில் வாழ வைக்கும். இப்போ நான் வந்து விருச்சக லக்னம், எனக்கு ரெண்டாம் அதிபதி குரு, அவர் நாலாம் இடத்துல இருக்கிறார். இப்போ நாலாம் இடம்னா என்னதுங்க? தாயார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ என்னை பொறுத்தவரையிலும் எனக்கு குழந்தையாக இருந்தாலும் சரி, எனக்கு சகோதர வயசில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நான் கூப்பிடக்கூடிய வார்த்தை வந்து அம்மான்னு தான் கூப்பிடுவேன். என் கிளாஸில் இருந்து எல்லா இடத்துலையுமே சொல்லுங்கம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவோம். இந்த அம்மான்ற வார்த்தை நாலாம் பாவத்தை இயக்கும், ரைட்டுங்களா? ஒன்று. ரெண்டாவது, ரெண்டாம் இடம்ன்றது இது வருமானம் இல்லையா நமக்கு? அப்போ அந்த வார்த்தைகளை பேச பேச என்ன ஆகுங்க, அது நமக்கு அந்த பொருளாதாரத்தை உருவாக்குறதுக்கான வழியை உருவாக்கி கொடுக்கும். இதுதான் விஷயம். அப்போ இந்த மாதிரி எந்த உறவுகள் வருதோ அந்த உறவுகளை அதிகமாக பேசுங்க, சொல்லுங்க. அந்த மாதிரி சொன்னீங்கன்னாவே பிரபஞ்சம் அதனுடைய அனுகூலம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு இந்த அற்புதமாக பேசிய நமது விஜயகுமார் அவர்களுக்கு இப்பொழுது புத்தகம் கொடுத்து நம்ம வாழ்த்துக்கள் செய்கிறோம். வாழ்த்துக்கள், நன்றி.
வாங்கியிருப்பாங்க. அந்த வரக்கூடிய பொன் பொருள் நவரத்னங்கள் இதை குறிக்கக்கூடிய பாவம் வந்து இந்த இரண்டாம் பாவம் தான். அப்போ இந்த இரண்டாம் பாவம் வந்து பொதுவாக எப்படி எல்லோரும் வேலை செய்யும்? அப்போ இந்த இரண்டாம் பாவத்தை இயக்கினால்தான் நமக்கு வருமானம், ரெகுலர் வருமானம்ன்றது இந்த இரண்டாம் பாவம் தான். அப்போ இந்த இரண்டாம் பாவம் வந்து பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாம் பாவம் ப்ளஸ் இரண்டாம் பாவத்துக்குரிய அதிபதிகள் 6 8 இந்த தொடர்பு வந்துச்சுன்னா அவங்க வந்து உழைப்பு வந்து வீண் போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து இரண்டாம் அதிபதியோட ஆறாம் இடத்துல இருந்துச்சுன்னா அவங்க ஒரு கடனை நோக்கியே தான் சென்றுக்கிட்டு இருப்பாங்களே தவிர கடைசி வரைக்கும் அவங்கள அந்த கடனை அடைக்கவே முடியாது. அதே மாதிரி எட்டாம் பாவத்தோட தொடர்பு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நடக்கும்னா அவங்க ஏதாச்சும் ஒரு பேர் இழப்பு, அந்த இழப்பு சந்தித்து தான் அடுத்து அவங்க தொழிலில் முன்னேற்றமே அடைஞ்சிருப்பாங்க. இதுதான் அது ரிலேட்டடாக வரக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் பாவகம் அப்படின்றது நம்ம குடும்பத்துக்குள்ளே ஒரு குடும்பத்துக்காக தான் அந்த பொருள் சேர்க்குறோம், குடும்பத்துக்காக தான் நம்ம பணம் சம்பாரித்து அவங்களுக்காக செலவழிக்கிறது தான் இந்த குடும்பம். அப்போ அந்த குடும்பத்தை வந்து யார் ஒருத்தர் நல்லா கவனிச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த பண வசதி வந்து அதிகரித்துக்கிட்டே இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா சம்பாதிப்பாங்க, ஆனால் பணத்தை வந்து குடும்பத்துக்கு செலவு பண்ணாமல் வேஸ்ட்டாக செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா எவ்வளோ செலவு சேர்த்தாலுமே அந்த குடும்பத்துக்குள்ளே சேர்க்கவே முடியாது. இதுதான் இப்போ பொதுவாக நம்ம ரெண்டாம் அதிபதி அப்படின்னா ரெண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய பாவம் 1ல் இருந்துச்சுன்னா அந்த அவங்க ஜாதகம் எப்படி இருக்குன்னா அவங்க நல்லா படித்தவங்களா இருப்பாங்க, ஓரளவுக்கு நல்லா வேலையிலும் போகக்கூடியவங்க. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி 2லேயே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாக்கு பலிதம் இருக்கும், நல்ல ஒரு ஞானமும் அறிவு இருக்கும், அவங்களுக்கு வந்து நல்ல படிப்பு வந்து ஓரளவுக்கு மேன்மையும் கொண்டு வந்துடுவாங்க. அதே ரெண்டாம் அதிபதி 3ல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து புகழ் கீர்த்தி இதெல்லாம் கிடைக்குமே தவிர எல்லாம் கிடைச்சாலும் அவங்களுக்கு அவங்க மன ஓட்டத்தில் வந்து நிம்மதி கிடைக்காது. நம்ம என்ன தான் புகழ் அடைஞ்சிருக்கோம், நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்தாலுமே அவங்களுக்கு சரியாக கிடச்சிருக்காது. அதே ரெண்டாம் அதிபதி 4ஆம் வீட்டில் இருந்துச்சுன்னா அவங்க நல்லா படித்து நல்ல ஒரு பெரிய உயரத்துக்கு போய் நல்ல சுகமான வாழ்க்கைக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி வந்து 5ல் இருந்தாருன்னா அவங்களுக்கு பூர்வீக சம்மந்தமான எல்லாமே கிடச்சிருக்கும், நல்ல ஒரு அந்தஸ்துக்கும் போட்டுருவாங்க. ஏன்னா அந்த ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் பாவம் எப்படின்னா திரிகோணம் கேந்திரம் அந்த வீட்டில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பில் இருப்பாங்க. அதே தவிர 6, 8ல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த சரியான அமைப்பு வராது. அதுக்கடுத்து நம்ம ஆரம்பத்துலேயே நான் சொன்ன மாதிரி தான் ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா 6ல் இருந்தாருன்னா அவங்க ஒரு கடனை நோக்கியே தான் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. லைஃப் எண்டு வரைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு கடனை வாங்க அடுத்து அதை அடைக்க, அடுத்து கடனை வாங்க அதை அடைக்க, அப்படி தான் போயிட்டுருப்பாங்க. அதே ரெண்டாம் அதிபதி 7ல் இருந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய மனைவி அப்புறம் அவங்கள சம்மந்தமாக பார்த்திங்கன்னா அவங்க வந்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில் வந்து ரொம்ப செல்வம் செல்வாக்கு ஏறிக்கிட்டே போயிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அந்த ஏழாம் அதிபதியில் இருக்கிறனால அவங்களுக்கு அதிகமாயிரும். அதே ரெண்டாம் அதிபதி 8ல் இருந்தார்னா அவர் வந்து ஒரு பேர் இழப்பு செஞ்சது, அவமானப்படுறது இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இது அவர் அதிகமாக அசிங்கப்பட்டே வருவாங்க. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி 9ஆம் பாவத்தில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது நல்ல ஒரு அமைப்பை தான் கொடுக்கும். எல்லாமே ஒரு நினச்ச நேரத்தில் ஒரு வேலை கிடைக்கிறது, திருமணம், இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக கிடச்சிரும். அதே ரெண்டாம் அதிபதி வந்து 10ல் இருந்தார்னா அவர் நினச்ச தொழில் எட்டுவார். அவர் எந்த வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாரோ அந்த வேலைக்கு போய் சேர்ந்து அது மூலிமா வருமானம் ஈட்டுறது தான் அந்த ரெண்டாம் அதிபதி 10ல் இருக்கக்கூடியது. அது 2, 11ல் இருக்கிறது இன்னும் மிகப்பெரிய யோகம். ஏன்னா அவங்க மிகப்பெரிய செல்வந்தராக தான் கண்டிப்பாக இருப்பாங்க அந்த இதில். அதே வந்து 2ல் 12ல் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வெளிநாட்டு போய் படிக்கிறது, வெளிநாட்டு போய் வேலை செய்கிறது, இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டில் ரெண்டாம் அதிபதி வீட்டில் வந்து குரு இருந்தார் அப்படின்னா, குரு மட்டும் தனிச்சிருந்தார்னா அந்த காரக பாவம் வந்து அவங்களுக்கு வந்து கெட்டு போயிடும். ஆனால் மற்றபடி படிப்பு, வேலை இதெல்லாம் கிடச்சிருக்கும். பட் அந்த காரகம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு சில ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். இதே வந்து ரெண்டாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதன் இருந்தார் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்ரு, அப்புறம் கணக்கு, டியூஷன், இந்த மாதிரி மேக்ஸ் எடுக்கிறவங்க, மேக்ஸில் நல்லா வரவங்க, அதே மாதிரி இந்த மாதிரி ஜோதிடம் நல்லா வரக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீட்டில் வந்து புதன் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே ரெண்டாவது வீட்டில் வந்து சனி இருந்தார்னா அவர் நல்லதே சொன்னாலும் அவருக்கு வந்து கெட்ட பேர் தான் உருவாக்கும். அப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீட்டில் வந்து சந்திரன் இருந்தாங்கன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அவங்க பேசக்கூடியதுமே இனிமையாக தான் இருக்கும். அதே ரெண்டாவது வீட்டில் வந்து ராகு இருந்தார் அப்படின்னா அவங்க எவ்வளோ டேலண்ட்டாக அவங்களோட தேவையை வந்து ராஜதந்திரமாக பூர்த்தி செஞ்சுவாங்க. ஏன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கலை நயத்தோடு பேசக்கூடிய இதை வந்து கொண்டு வந்துடும். அதுக்கடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா செல்வந்தராக தான் இருப்பாங்க ஆல்ரெடி. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய மனைவியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அமைப்புள்ள அமைப்பு வருவாங்க. ஏன்னா ரெண்டாம் வீடுன்றது வந்து அந்த எதிர்பாலினத்தில் வரக்கூடிய மனைவியோட ஆயுளை குறிக்கக்கூடியதும் இந்த ரெண்டாம் பாவம் தான். இப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரெண்டில் இருக்கக்கூடிய வந்து சூரியன் இருந்தாங்கன்னா அவங்க எப்பயுமே பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு வீடு ப்ளஸ் வெளியில் எங்கே இருந்தாலுமே ஒரு ஆளுமை திறனோடு இருப்பாங்க. ஏன்னா அவங்க எப்பயுமே அவங்களுக்கு சப்போர்ட்டாக அந்த வீட்டோட ஆண் வாரிசு வந்து எப்பயுமே இருப்பாங்க. அவங்கள அப்பாவாக இருக்கட்டும், அவங்க தாத்தாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்க தான் ரெண்டு இருக்கக்கூடிய அந்த சூரியன் வந்து இருந்தாருன்னா அந்த இது கொண்டு அவங்களுக்கு வந்து அந்த பக்கபலமாகவே இருந்துட்டு வருவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டில் வந்து கேது இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு பொதுவாகவே கேது இருந்துச்சுன்னா வாக்குப்பளிதம் அதிகமாகவே இருக்கும். அப்போ இந்த வாக்குப்பளிதம் அதிகமாக இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த ரெண்டில் கேது இருக்கவங்களுக்கு ஒரு சில பிரச்சனை என்ன, திருமண தடை மட்டும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இதுதான் அந்த இது. இப்போ ரெண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய பார்த்து இயக்கணும்னா பணம் வரும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுய ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த ரெண்டாம் அதிபதி வந்து 6 8 சம்மந்தம் இல்லாமல் இருந்தால், இல்லை சுபர் பார்வையில் இருந்தால் நல்லா இருக்கும். அசுபர்கள் பார்வை இருந்துச்சுன்னா நமக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டது தான் நடக்கும் அந்த திசாபுத்தி காலகட்டங்களில். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் அதிபதிக்குரிய என்ன சாரம் வாங்கியிருக்காங்க, இல்லை அது எந்த பார்வையில் குரு பார்வை இருக்கா, இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு நமக்கு என்ன தேவையோ அதற்குண்டான நவரத்னங்களோ இல்லை உபரத்னங்களோ நீங்கள் இயக்கினாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரெகுலர் வருமானம் வர ஆரம்பிச்சிடும். இந்த ரெகுலர் வருமானம் வரக்கூடிய அமைப்பில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நவரத்னங்களை செக் பண்ணிட்டு போடுற காட்டிலையும் உபரத்னங்களை செக் பண்ணாமல் போடுறதுக்கு வந்து ஒயிட் ஜிர்கான் போடலாம், எல்லோ ஜிர்கான் போடலாம், க்ரீன் ஜிர்கான் போடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமித்திஸ்ட் போடலாம். அதுக்கடுத்து வந்து குரு வந்து கனக புஷ்பராகம். நான் ஏற்கனவே சொன்னேன், ரெண்டாவது வீட்டில் குரு மட்டும் இருந்தாருன்னா அப்போ மட்டும் குருவை ஆக்டிவேட் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது காரபாவ நாஸ்தி வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும் போது கொஞ்சம் வாழ்க்கை சுமாராக போக ஆரம்பிச்சிடும். நார்மலாக போயிட்டு இருந்தது இன்னும் கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் அதை மட்டும் செக் பண்ணிட்டு போடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் வீட்டில் கூடிய 8 கூடையவர் இருந்தாருன்னா அப்பையும் அந்த அது ரிலேட்டடாக எதுவும் ஆக்டிவேட் பண்ணிடாதீங்க. அப்போ வந்து நமக்கு பாதகத்தை தான் கொடுக்கக்கூடியது. ஸோ அப்போ வந்து ஒரு பணத்தை நம்ம இயக்கணும்னா அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி கூடிய வீடு அவர் யார் சாரம் வாங்கியிருக்காருன்றதை பார்த்துட்டு நம்ம அதுக்குண்டான விஷயத்தை செஞ்சோம்னா நிச்சயம் ரெகுலர் வருமானன்றது ஒரு அமைப்பில் வரும். நம்ம இன்றைக்கி காலகட்டங்கள் கூடி பார்த்திங்கன்னா நிரந்தர வருமானம் ஒன்று இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு லைஃப் ரன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போ அந்த ரெண்டாம் வீட்டுக்குரிய ஒரு கிரகங்களாகட்டும், ரெண்டு வீட்டுக்குரிய ஒரு அதிபதியாகட்டும், அவங்கள எப்படி இயக்கணும்னா இனி எளிமையாக இயக்கணும்னா அதுக்குண்டான கோயிலுக்கு போயிட்டோம்னா ரொம்ப எளிமையாக போயிடும். இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ பேசும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அடுத்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை தான் இயக்க சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த ரெண்டாவது நட்சத்திரம்ன்றது தான் வருமானமே. நம்மளோட செயல்கள் முன்னேற்றம் எல்லாமே அந்த நமக்கு ஜென்ம நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துக்குரிய பொருட்களை உபயோகித்தாலே நமக்கு வருமானம் கிடச்சிரும். அதே மாதிரி தான் நம்ம சுயஜாதகத்தில் லக்கணத்துக்கு அடுத்த வீடு ரெண்டாம் அதிபதி. அந்த ரெண்டாம் அதிபதி கூட இருக்கக்கூடிய என்ன இருக்கோ அந்த அதிபதிக்கு உண்டான பாவங்களை நீங்கள் இயக்குனாலே போதும். அது நவரத்னங்களாகட்டும் இல்லை கோயில்களாகட்டும் அதுக்குண்டான உணவுப் பொருட்களாகட்டும் இதை நீங்கள் அடிக்கடி உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து பணம் வந்து நமக்கு மென்மேலும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம ஒரு லைனில் சிம்பிளாக சொல்லி முடிச்சிடலாம். இதை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அதோட வருமானம் வருதா வரலையான்றது நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இயக்குனங்கள் மட்டும்தான் முடியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நான் சொன்னதை வந்து இயக்கி பாருங்கள். நம்ம ரெண்டாம் அதிபதி இயங்கி இயங்கி பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், நம்மளோட பலன்கள் நமக்கே தெரியும் ஜாதகத்தில். ஏன்னா அந்த ஒன்லைன் தான் சொல்லியிருக்கேன், எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் எப்படி இருக்குன்றது செக் பண்ணிக்கோங்க. இந்த வாய்ப்பை அளித்த எங்களது குருநாதர் அவர்களுக்கும் டாக்டர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும் நன்றி. எங்கள் 27 நட்சத்திரம் மற்றும் சேவைக்குழு அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்னாவே முதல்ல என்னென்னா ஜோதிடர்களுக்கு வந்து வாக்கு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஐயா சொன்ன மாதிரி நம்ம வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் எந்த பாவம், அந்த எந்த பாவம், அந்த பாவத்தோடைய அதிபதி எந்த வீட்டில் இருக்கார், அதை பார்த்து அது சார்ந்த பொருட்களையும் அது சார்ந்த வார்த்தைகளையும் நீங்கள் வந்து உபயோகப்படுத்த பழகிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களை மிகப்பெரிய அளவில் வாழ வைக்கும். இப்போ நான் வந்து விருச்சக லக்னம், எனக்கு ரெண்டாம் அதிபதி குரு, அவர் நாலாம் இடத்துல இருக்கிறார். இப்போ நாலாம் இடம்னா என்னதுங்க? தாயார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ என்னை பொறுத்தவரையிலும் எனக்கு குழந்தையாக இருந்தாலும் சரி, எனக்கு சகோதர வயசில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நான் கூப்பிடக்கூடிய வார்த்தை வந்து அம்மான்னு தான் கூப்பிடுவேன்.
என் கிளாஸ்ல இருந்து எல்லா இடத்துலையுமே சொல்லுங்கம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவோம். இந்த அம்மான்ற வார்த்தை நாலாம் பாவத்தை இயக்கும். ரைட்டுங்களா? ஒன்று. ரெண்டாவது, ரெண்டாம் இடம்ன்றது இது வருமானம் இல்லையா நமக்கு. அப்போ அந்த வார்த்தைகளை பேச பேச என்ன ஆகுங்க, அது நமக்கு அந்த பொருளாதாரத்தை உருவாக்குறதுக்கான வழியை உருவாக்கி கொடுக்கும். இதுதான் விஷயம். அப்போ இந்த மாதிரி எந்த உறவுகள் வருதோ அந்த உறவுகளை அதிகமாக பேசுங்க, சொல்லுங்க. அந்த மாதிரி சொன்னீங்கன்னாவே பிரபஞ்சம் அதனுடைய அனுகூலம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு இந்த அற்புதமாக பேசிய நமது விஜயகுமார் அவர்களுக்கு இப்பொழுது புத்தகம் கொடுத்து நம்ம வாழ்த்துக்கள் செய்கிறோம். வாழ்த்துக்கள், நன்றி.